முன்னால ரெண்டு மணி சம்பாதிக்கார இருந்திருப்பேன். ஒரு தொழில் பண்ணலாம்னு வேற ஊரு பெரிய எல்லாம் இருக்கிறாங்க. இப்படியே சுத்திட்டு இருந்தா பொண்டு புள்ள எப்படா காப்பாத்துறது, எல்லாரும் சேர்ந்து ஒரு சீட்டை சேர்த்துங்கடா, ஒரு தறி போடுங்கடா, போளைங்கடான்னு புத்தி சொல்றாங்க. அப்போ ஒரு நகைய குழந்தைய கண்ணால தண்ணிக்கு வேண்டும் சொல்ல ஒரு பொண்டாட்டிக்காரி தேவையில்லையே எங்க வண்ணாடி சும்மாவே சுத்திக்கிட்டு இருந்தது. இப்போ தறி போட்டிருக்கா, கம்ப்யூட்டர் தறி, ஒரு நாளைக்கு 4000 ரூபாய்க்கு சேலை ஓடுது. இப்போ இளம்பள்ளியில ஒரு இடம் வாங்கி போட்டோம், கொங்கனாபுரத்துல ஒரு வீடு வாங்கி கட்டிட்டோம், இதே எடப்பாடியில 2 கடை வாடகை கொண்டிருக்கிறோம், வேற கழுத்துல 10-50 பவுன் நகை பண்ணி போட்டுருச்சு எங்க கொன்னே நல்லா அண்ணே அப்படி எல்லாம் சொல்லுவோம். என்னப்பா தெரியுமா? கோயால் கோப்பட என்ன சம்பாரிச்சு வச்சாங்க, நான் காலு வச்ச யோகம் தூக்குது
தூக்குறு.
அதுக்கு முன்னால எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட் வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப காலை தூக்கி வச்சோன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டுன்னு வளருது. இதே ஒரு தொழில் பண்ணவே ஒரு கெட்ட கிரகம் வியாபாரத்துல கெட்டு போயிட்டேன். அப்ப என்ன சொல்லணும்? அல்லே நாங்களும் அந்த கல்வடக்க தாத்தாளுக்கு பொங்க வச்சு தங்கத்தேர் கூட இழுத்து பார்த்துட்டு 1500 ரூபாய் கட்டி அவ நீ என்ன மனசுல நினைச்சிருக்கிறாலும் கொன்னக்கார ஆடு மேய்ச்சா அடியோட போறேன், மாடு மேய்ச்சா மண்ணா போறேன், கோழி வளர்த்தி குப்பமாடா போறேன், அட நாய்க்குட்டி வாங்கி வியாபாரம் பண்ணி நாசமா போனேன், நீ என்ன கெட்ட கரகம் தங்காலத்தாயே கும்பத்துக்காரியே நீயே வார அப்படி எல்லாம் சொல்லணும். அப்ப என்னப்பா தெரியுமா? என்னை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்களே, சித்தாறுல கேட்டாங்க, கோனார்வெட்டியில கேட்டாங்க, எடப்பாடியில கேட்டாங்க, குமரமங்கலத்துல கேட்டாங்க, ஐயோ நடையா நடந்தாங்க ஐயம்பாளத்துல, கட்டு நாய் வளர்த்தாங்க கட்டு என்ற கெட்ட கிறகத்தை தோசிக்கால கட்டி என் பொழப்பு இப்படி ஆச்சுங்கிறியே, அப்ப நீ தலைவியா? அப்போ புருஷ வருமானம் பண்ணி சம்பாரிச்சு கொடுத்தா அவன் நல்லவன், வருமானம் இல்லாத கிடந்தா அவன் தோசிக்கால. நடுவர் அவர்களே, ஒரு 500 ரூபாய் என் பொண்டாட்டிக்கிட்டு அம்மணி பணம் குள்ளேன்னு கேட்டேன். எங்க அக்காவை பாம்பு கடிச்சு படுத்திருந்தேன். ஏன் சும்மா இப்படி போறது, ஒரு அரம்பரை பார்க்க போறது, ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போனதான் நம்மளுக்கு கெவருதி. பணம் கேட்டதுக்கு மணிப்பரிசு எடுத்து தலைகளை கொட்டி இங்க அங்க இருக்குது வேணாம், ஓஹோ குளு குளு குளுன்னா கொடுக்கறக்கு மனசு இல்லை, தொலைஞ்சு ஓடின்னு சொல்லி போட்டு தோட்டம் போனேன். வாழைத்தார் ஒன்று தரன்றது வெட்டி கொண்டு கடையில் கொடுத்துட்டு ஆப்பிள் எல்லாம் வாங்கிட்டு போனேன். ராத்திரி ஒரு 7:30 மணி இருக்கு, பணியாரம் சுட்டு இருந்தாங்க அக்கா, சாப்பிட்டு குச்சிட்டு இருக்கையில அப்ப அரசாங்கம் வந்து என்ன சொன்னாங்க, கருப்பு பணம் உண்டு இருக்குது, அதை ஒழிக்கணும்னு 500 1000 திருப்பி வாங்குறோம், கருப்பு பணம் வெடிக்கு 500 1000 செல்லாதுன்னு அறிவிச்சு. நாம கிட்ட இருந்தா தான் நினைச்சு நினைச்சா போட்டுக்கிறக்கு. நான் காத்தால் பால் கறந்துட்டு இருந்தேன். வந்து முதுக வர்றக்கு வர்றக்குன்னு சோரண்டுனா நான் அந்த எருமை கறந்து போட்டமே எந்திருமை நக்குதுன்னு தெரியலையேன்னு திரும்பி பார்க்குறேன். எங்க வீட்டு பெரிய எருமை ஏல்லேன்னு பேங்க நேரம் திறப்பாங்க மாமோன்னா, உங்கள்கிட்ட காசு கட்டதுக்கு பொழுதாட இல்லைன்னு மணி பரிசு எடுத்து குப்புற கொட்டு நீ இல்ல, நீ பேங்கு திறந்த என்ன மூடுன்னு என்ன உனக்கு கேட்கறேன் அப்படின்னா, இந்த இந்த பணம் ஒரு 67,000 இருக்குதுன்னா கோவம் வருமா வராதக்கா?
வரணும்.
சாணி வலிச்சு வட்டையிட்டு விட்டு விட்டு முதுகுல ரைக்கணும்னு வெடிற்குள்ள 67,000 எவ கொண்டாந்து கொடுத்தேன்? கொப்பம் கொடுத்தானா? கொண்டம் கொடுத்தானா? பொழுதோட 500 ரூபாய் காட்டுறதுக்கு நொல்லை நீலா பெங்கள இருந்தது பணம் வந்தது. இது பக்கத்து வீட்டு பரிமளா காசியா? பரிமளாளுக்கு புருஷன் இல்லையா? பரிமளாளுக்கு பையன் இல்லையா? பரிமளாளுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? ஆத்தா கும்பத்துக்காரி இந்த கல்வடக தங்காளி மேல சத்தியம் பண்ணி சொல்றனுங்க, கருப்பு பணம் ஒளிஞ்சுதோ ஒளிலையோ எனக்கு தெரியாது. ஆனா புருஷனுக்கு தெரியாத ஆட்டை போட்டு வச்சிருந்தாலுக்கு பாரு, சீரா டப்பா, மிளகு டப்பா, வெந்தய டப்பா, அந்த டப்பா படம் பூரா என்னங்க அக்குருமா அநியாயம் பண்றாங்க.
அநியாயம்
நடுவர் அவர்களே, இன்னொன்னு சொல்ற ஆம்பளைகளுக்கெல்லாம் பொண்டாட்டி அனுப்பி கடன் வாங்கிட்டு வர சொல்லாதீங்க. அவ போய் கடன் வாங்கிட்டு வந்தான்னா அது கடன் வாங்கின பணம் இல்ல, அவ பணந்தே.
ஓ
அவ பணத்தையே நம்மளுக்கு வட்டி கொடுப்பா.
உண்மைடா.
என் பொண்டாட்டி ஒரு பிரிட்ஜ் வாங்கி கொடுன்னா நான் சொன்னேன், காசு இல்ல, நேரம் கொரோனா காலம், காசு இல்லை, பட்டிமன்றம் இல்லை, பிரிட்ஜ் இரு வாங்கி தார வெய்ய காலம் மருட்டுனே உன்னை கட்டினான எனத்த கண்டு ஒரு பிரிட்ஜு கூட வக்கத்தை வாசல் அடிச்சு சிரிக்கியா போனேன், நான் அழுது தொலையாது இரு அப்படின்ட்டு. மாடு 7 மாத்த சனை ஈரோடு சந்தை கொரோனாவில ஊட்டிட்டாங்க. ஊர்காட்டுக்குள்ள கேட்டா கம்மியா கேக்குறானக்கா, மாடு மடி விட்டத்தான் விளையாவு. நானும் உளுந்தும் குரணி போட்டு காட்டுறேன், மாடு தீவனத்தை போட்டு காட்டுறேன், நாயுருவி கூட கொண்டாந்து மடியில் அடிச்சு பாக்குறேன், மாட்டுல மடி இறக்கி தொலையில. விலை சொன்னேன் 37,000க்கு கேட்டா 60,000க்கு போற மாட்டேன். மனசு வருமா? நான் என்ன அடி காசு இல்லைன்னு ஏன் கூடவே இத்தனை பேர் வட்டி மன்றம் பேசுறாங்களா, வீட்டு வாங்கப்படாது அப்படின்னு அவ கேட்டான்ட்டு என் உடம்பிறப்பு எங்க ஒன்னா பிறந்த புள்ள அந்த நெட்டக்காளி என் தங்கச்சி கவிதமைக்கு போன் பண்ணி, அப்படி பணம் ஒரு 25,000 குடு, பாரு மாடு சனையா இருக்குது, 3 மாத்திர மடி விட்டுரு, நான் வித்து பணம் தாரம் பண்ண.
நியாயம் தானே யாரு? ஓஹோ
அவ சொன்னா, அண்ணா நான் எங்க அப்ப நாட்டன்னா தாயா பிள்ளையா பழகினாலும் வாய் வவரு வேற, நான் சரியத்த எங்க அப்பா கும்பகோணத்தானாவே வளர்ந்துருக்கிறேன், வேறு 6 காசு கொடுத்தாலும் வட்டிக்குதான் கொடுக்கற, சும்மாண்டா கொடுக்க மாட்டேன் அப்படி.
ஓஹோ
சரி எத்தனை கேட்ட போற, 1 ரூபா வட்டி 1.5 ரூபா வட்டின்னு எம்பிட்டு தங்க வட்டின்னு. அண்ணா வெளியாளுக்குன்னு 8 ரூபா வட்டின்னு, உனக்குன்னு 5 ரூபா வட்டின்னு. அண்ணா
அடி பாதகத்தி
மனசுல நினைச்சுக்கிட்டே அவ அப்பனை விளங்கி இருந்தாலும் இவ விளங்குவா அப்படின்ட்டு சரி அவ கிடக்குறா. நம்ம ராணி கூளக்குடிய கெடுக்க குட்டக்கலப்ப ஆட்டக்களுக்கு குட்டக்கலப்ப ராணி இருக்கிறா.
நம்ம குட்டராணி
அவளுக்கு நம்ம எத்தனையோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ராணி ஒரு 25,000 பணம் கொடு, அட உனக்கு 3 மாசத்துல கொடுத்துறேன், இல்லையா 30 நிகழ்ச்சி கொடுத்து கழிச்சிடறேன்னு சொன்னேன். அவ சொன்னா நிகழ்ச்சி எல்லாம் வேண்டாம் மஞ்சு, 25,000 50,000 நான் பணம் வாங்கிக்க, எங்க மச்சான் கிட்ட வாங்கி தர்றேன், ஆனா 10 வட்டின்னா.
ஓஹோ அடிங்க
சரி வம்பு விலை கொடுத்தே வாங்குவானே, 10 வட்டி கொடுத்து வாங்கி நம்ம குடும்பம் முன்னுக்கு வருமா? சாட்சிக்காரங்கால் உழுகிறக்கு சண்டைக்காரங்கால் உளுந்துடலாம்னு 1.5 கிலோ அழுவாம 30 ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கிட்டு போனேன்.
யா
பொண்டாட்டி நைஸ் பண்றதே
மாப்பிள்ள இந்த அல்வாவும் மல்லிகைப்பூவும் சொல்லவும் தானே எனக்கு ஞாபகம் வருது.
என்னங்க?
எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி நாங்கள் 4 பேர். நான் தான் கடைசி ஆள்.
சரி.
எங்கள் வீடு சின்ன வீடு.
சின்ன வீடா?
தம்பி வீடு சின்னது.
ஓ,
சின்ன வீட்டுக்கும் வீடு சின்னதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்படியா?
என் மகன் நேற்று வந்து என்கிட்ட கேட்டான், அப்பா சின்ன வீடுனா என்னப்பான்னு கேட்டான். ஏன்டான்னு கேட்டேன். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கத்தான் அப்படின்னா. இது தெரியாமல் வச்சுக்கிறதுப்பா, நீ போப்பா அப்படின்ட்டேன். அது மாதிரி எங்கள் வீடு சின்னது.
சரி.
எங்கள் அண்ணங்கிட்ட கேட்டேன், நம்ம வீடு சின்னதாக இருக்கடா, இதில் எப்படா குடும்பம் நடத்தினேன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நைட்டு 10 மணிக்கு நீ வரும்போது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வாடா, இது ரெண்டையும் பிரித்து வை, வாசனையில் உன் பொண்டாட்டி எந்திரிச்சிருவா, குடும்பம் நடத்தணுன்னா. 350 ரூபாய்க்கு அல்வா, 400 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போனேன்டா.
சரி.
நைட்டு 10 மணிக்கு ரெண்டையும் பிரித்து வச்சான்டா. பழக்க தோஷத்தில் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி 3 பேரும் முழிச்சுக்கிட்டாளுங்க, என் பொண்டாட்டி எந்திரிக்கலடா. அப்புறம் என்னாச்சு, அல்வாவையும் அதையும் தூக்கி போட்டு வந்து.
நடுவர் அவர்களே வாங்கிட்டு போய் ஏது துறை இன்னைக்கு புல்லா வந்திருக்குதுன்னா, அலே கௌதமிட்டு கேட்டாவ 5 வட்டி கேக்குறா, வேற ராணிக்கிட்ட கேட்ட 10 வட்டி கேக்குறா. ஆனா கொஞ்சம் போற ஒரு 3 மாத்திர பிரிச்சு வாங்கி கொடுக்கறேன்னு. இந்த ஊருக்குள்ள போய் பணம் கேட்டா 5 வட்டி 10 வட்டி கேட்கத்தான் செய்வாங்க. கம்முன்னு எங்கிட்டயே கேட்டிருந்தா நானே 3 வட்டிக்கு பணம் கொடுத்துருப்பேன்ல. கட்டுன புருஷனுக்கு வட்டி கொடுக்குறா, இவங்க குடும்பத்துல தலைவி ஆட்டை போட்டு கொடுக்கறதுங்க.
புருஷன் காசையே ஆட்டையா போட்டு காசு கொடுக்கு.
நடுவர் அவர்களே இந்த குழுவு குழுவுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமைக்கு ஒரு குழுவு. அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழு.
புழுவு.
35,000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு புருஷன்கிட்ட 20,000 மட்டும் கொடுக்குறான். மீதி 15,000 அப்புறம் வீட்டுல கொடுத்துட்றான். இவனுக்கு இழுச்சு வாங்கிக்கு என்ன தெரியும்? 20,000 வாங்கினது தானோ. திங்கக்கிழமை குழுவுனா முந்தினா செவ்வாய்க்கிழமைக்கு ஆரம்பிச்சுக்குவா. 4 வாரம் சோமார தனி குழுவு, மறந்துடாத பணம் கட்டணும். அலைய குடுக்கறன்னு புதன்கிழமை சோறு வாடையிலே மாமோ 4 வாரம் சோமார தண்ணி குழுவு பணம் கணம் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு 12 பொம்பளை கொண்டை அறுத்து விட்டுருவாளுவோ. மரியாதையை பணம் கொடுத்துரு. அடைய ஓனர்கிட்ட சொல்லி இருக்கிற, அவர் தேங்காய் கொண்டு போய்க்கிறார், வந்தா கொடுத்துருவார் இரு. வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவா. இதே மரியாதையை சொல்ற திங்கக்கிழமை குழுவு பணம் கணம் கொடுக்காத 12 பொம்பளை பிச்சை வீசிடுவாளுவோ. அடியே அட்வான்ஸ் கேட்டிருக்கிற தறிக்காரர்கிட்ட அவ கொண்டு போயிருக்கிறாங்களாம, நூறு பாவு போயிருக்குது, வந்தா வாங்கி கொடுக்கறன்னு இரு. சனிக்கிழமை கூட்டு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில் கேட்பா. இவனுக்கு 20,000 தானே தெரியும். 20,000 பணத்துக்கும் 2,000 ரூபாய் பணமும் 200 ரூபாய் வட்டி கொண்டு கொடுப்பா. வாங்கி எண்ணி பார்த்துட்டு தென்னு 2,000 பணம் கொடுத்துருக்குற. ஆனா 20,000 பணத்துக்கு வாரம் 20,000 பணம், 2,000 பணமும் 200 ரூபாய் வட்டி, 20,000? அட நாசமா போனவனே 35,000 வாங்கி கொண்ட கையில எண்ணி கொடுத்தல.
இவன் திரு திருன்னு முழிப்ப, 20,000 தானே கொடுத்தா, ஒருவேளை 35,000 கொடுத்தாலோ? நடுவர் அவர்களே, கணவனுக்கு தெரியாத தன்னுடைய தகப்பன் வீட்டை வாழ வைக்க நினைக்கக்கூடிய பெண்ணு மனசார கணவன் வீட்டை என்னைக்கு வாழ வைக்கணும்னு நினைக்கிறாளோ அப்ப சொல்லு தலைவி நான் ஏத்துக்கிறேன்.
உண்மை மாப்பிள்ள, பெருமை பேசுறது.
அப்புறம்
ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். அக்கா பாத்தியாக்கா எடப்பாடியில வாங்கினேன் 350 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன், 10 வீட்டுல காட்டிட்டு தான் அந்த அக்கா காலிலே போடும்.
அப்புறம்
ஆனா நம்ம ஆம்பளை அப்படி கிடையாதுடா. 1500 ரூபாய்க்கு சரக்கு அடிப்பான். எவன்கிட்டயாவது சொல்றானா?
சொல்ல மாட்டோம்,
எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன்
தலை தான் தொங்கிருமே, தலை நிமிந்தாவுல சொல்றது கண்ணே.
நடுவர் அவர்களை என்னவோ ஆம்பளை குடிக்கிறதுக்கு காரணம் பொம்பளை தானுங்க, ஆம்பளையா காரணம்?
ஆமா, சத்தியமா ஆம்பளை குடிக்கிறான்னா பொம்பளை தான் காரணம்.
நடுவர் அவர்களே வீட்டுக்குள்ள
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க. இப்ப ஏதாவது 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? 3 மாத்தையில ஒரு பாட்டில்ல பால் அடைச்சு குர்ரா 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 3 மாத்தையில பாட்டில பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில பிடிச்சிக்கிட்டே திரியிறான். யார் காரணம்? பெண்கள் தான் காரணம். தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. யார் காரணம்? பெண்கள் தான் காரணம்.
நடுவர் அவர்களே.